ஹலோ வீவர்ஸ், வணக்கம். ஆகாயம் காணாத நட்சத்திர கதையோட அடுத்த பகுதியை பார்ப்போம். என்ன கொஞ்சம் உட்கார விட மாட்டிய? சரி விடுங்கோ. ஆட்டு ஆட்டோக்காரன் எண்பது ரூபா கேட்பான், கொடுத்துட்டு போகிறேன். சம்பாதிச்சு கொடுக்கத்தான் நீங்கள் இருக்கீங்களே. மாலதி வார்த்தைகளை நன்றாகவே கொடுத்து வாங்கினாள். வேலாயுதம் எண்பது ரூபாய் நினைத்து சற்று யோசித்து மனைவியை விட்டு வர கிளம்பினார். மாலதி மகளிடம் சொல்லி கொண்டாள். பார்த்துடி, அம்மா இல்லைன்னு கம்ப்யூட்டர் கிளாஸு கத்திரிக்காய் கிளாஸுன்னு ஊரை சுற்றிட்டு வராத, காலம் கெட்டு கிடக்கு. நான் இல்லைன்னா அந்த இறுக்கமான மிடி சுடியெல்லாம் போட்டுக்க கூடாது. ஏற்கனவே ஊர் கண்ணு உலக கண்ணுன்னு குடும்பத்தில் நிம்மதி இல்லை. நீ வேற திடுதிம்புன்னு வளர்ந்து நிற்கிறே. எப்படி ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்க போகிறோனோ தெரியல. ம். சூட்கேஸை தூக்கி கொண்டு புலம்பியபடியே வாசலுக்கு போனாள். வேலாயுதம் லுங்கியோடு ஸ்கூட்டரை கிளப்பி வந்து நிற்க அவள் ஏறிக்கொண்டாள். கார்த்திகா டாட்டா. ஸ்கூட்டர் புறப்பட்டது. கார்த்திகா குஷியில் டிவியில் ஃபேஷன் சேனலை போட்டுவிட்டு அதில் வரும் பெண்களைப் போலவே நடந்து பார்த்தாள். அவ்வளவு ஆசை அவளுக்கு, அவ்வளவு கனவு. முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு வாசற்புறம் ஸ்கூட்டர் சத்தம் கேட்கவும் சற்றென்று டிவியை அணைத்துவிட்டு சோபாவில் நல்ல பிள்ளையாக அமர்ந்தாள். வேலாயுதம் பத்து நாளைக்கு வீடு அமைதியாக இருக்கும் என்ற கமெண்ட்டுடன் உள்ளே நுழைந்தார். அதை கார்த்திகாவும் ரசித்த போது தொலைபேசி சின்கியது. எழுந்து போய் எடுத்தாள். யாரு, கார்த்திகாவா? ஆ, நீங்கள்? பாட்டிடா கண்ணு. மறுமுனையில் மீனாட்சி. பாட்டி. அப்பா பாட்டிப்பா. எப்படிடா கண்ணு இருக்க? நல்லா இருக்கேன் பாட்டி. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? அது இருக்கட்டும், உன் அப்பா இருக்காரா? இருக்கார், இதை கொடுக்குறேன். ரிசீவர் கைமாறியது. வேலாயுதம் பணிவாக ஆரம்பித்தார். நமஸ்காரம் அத்தை, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கோம். எங்கேருந்து பேசுகிறீங்க? சென்னையிலேருந்து தான். மாலதி எப்படி இருக்கா? உங்களை பார்க்கத்தான் சென்னைக்கு புறப்பட்டு இப்போ தான் போனா. பஸ் ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறேன், உங்கள் ஃபோன். அடடா, கொஞ்சம் முந்தியே பண்ணியிருக்கணும். சமையல் கட்டு வேலை மும்முரத்தில் மறந்துட்டேன். சமையல் கட்டு வேலை மும்முரம்னு ஏதோ சொல்கிறீங்களே, உங்கள் மகன் வீட்டில் தானே இருக்கீங்க? இல்லை மாப்பிள்ள, இப்போ ஒரு சொர்க்கத்தில் இருக்கேன். இனி அரவிந்தனுக்கு தொந்தரவு தர வேண்டாங்கிறது என் எண்ணம். என்ன நடந்துச்சுன்னு நீங்களாவது சொல்லுங்களேன். சுருக்கமாக சொல்கிறேன் மாப்பிள்ள. பேராசை என் வீட்டு மான மரியாதையோடவும் எதிர்காலத்தோடவும் கண்ணாமூச்சி ஆட தொடங்கியிருக்கு. நான் எச்சரிக்கையாக இருந்தும் பலன் இல்லை. இனி எப்படி போகும்னு தெரியலே.
இப்படி தத்துவமாக பேசினா எப்படி அத்த? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன். சொல்கிறேன். என் வீட்டுக்காரரோட சேர்ந்து அவர்கிட்ட இருக்கிற சௌகரியங்களை பங்கு போட்டுக்க விரும்புகிற என் மருமக. அப்பப்போ மகனும் அவ மகுடிக்கு மயங்கிடுறான். என் வரையில் அவர் விஷயம் முடிஞ்சு போன விஷயம். பேராசையால் அதுக்கு உயிர் வந்துடுமோன்னு பயப்படுறேன். அப்படியே என்ன ஒரு பாரமாகவும் என் மருமக நினைக்க ஆரம்பிச்சிட்டா. நான் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பலை, அதான் வெளியேறிட்டேன். இப்போ எங்கே இருக்கீங்க? நவஜீவன் முதியோர் இல்லம்னு ஒன்று சென்னையில் தெற்கு கூடுவாஞ்சேரி கிட்ட இருக்குது. அங்கே தங்கியிருக்கேன். அனாதைன்னு பொய் சொல்லி சேர்ந்துட்டிங்களா? என்னத்த நீங்கள், இங்கே இவ்வளவு பேர் இருக்கோம். தப்பு மாப்பிள்ள, எனக்காக இதுவரை ஒரு பொய் சொன்னதில்லை, இனியும் சொல்ல மாட்டேன். என் நிலைமையை பட்டவர்த்தனமாக சொல்லி ஒரு சமயக்காரியாக தான் இங்கே இருக்கேன். வீட்டு மாப்பிள்ளை கிட்ட மறைக்கக்கூடாதுன்னு இவ்வளவும் சொல்கிறேன். நான் இங்கே இருக்கிறது அரவிந்தனுக்கு கூட தெரியாது. அப்போ தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? அவன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கானா? அவன் அலையக்கூடாதுன்னு ஃபோன் பண்ணி பேசிட்டேன். மாலதியும் தெரிஞ்சுக்கத்தான் இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். என்னை மதித்து நீங்கள் இவ்வளோ தூரம் பேசினதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அரவிந்தன் வீடு சரிப்படலைன்னா நீங்கள் இங்கே இருக்கலாமே, எதுக்கு வயசான காலத்தில் சமயக்கார உத்தியோகம்? மாலதிக்குள்ளேயும் சில ரஞ்சனிகள் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பலை. சத்தியமாக நீங்கள் எனக்கு பாரம் இல்லத்த. இந்த வார்த்தையை கேட்ட சந்தோஷம் ஒன்று போதும் மாப்பிள்ள. மாலதிக்கிட்டேயும் சொல்லிடுங்க. இப்போவே எஸ்டிடியில் நிறைய வந்துடுச்சு. நான் வச்சுடுறேன். அந்த பக்கம் ரிசீவர் அடங்கியது. வேலாயுத முகத்தில் உஷ்ண பெருமூச்சு. கார்த்திகா கேட்டாள், பாட்டி என்னப்பா சொன்னாங்க? அபூர்வ பிரவீடா உன் பாட்டி. உன் அம்மா அவங்கள கொல்லாம போயிட்டாளேடா. காணாமல் போகலைன்னு நல்லா தானே இருக்காங்க? ரொம்ப நல்லா இருக்காங்கடா. சுயமரியாதையோட சொந்த காலில் நிற்கிறவங்களா உன் பாட்டி. உன் பாட்டி தான் சூப்பர் போ. வேலாயுதம் நெகிழ்ந்து விட்டார். அப்போ அம்மா நாளைக்கே வந்துடுவா? அப்படியெல்லாம் வர்றவளாவ என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுதோ பார்ப்போம்.
சமையலை ருசித்து பார்த்து ஆசிரம உதவியாளர் ஸ்ரீனிவாசன் முகத்தில் பரமானந்தம். அருகில் நின்று கொண்டிருந்த பக்தவல பக்தவத்சலத்தை தட்டி கொடுத்து அவர் கொடுத்தது அவர் கரங்கள். பக்தா, சாதாரண ஜனதா சமையல்னாலும் பிரமாதம். புளிக்குழம்பு இல்லை, அமிர்தமாங்கிறது மாதிரி இருக்கு. சந்தோஷம்னா எல்லாம் பெரியவ ஆசீர்வாதம். ஆமாம், எங்க அந்த மீனாட்சி அம்மா கொல்லப்புறம் பாத்திரம் கழுவின்னு இருக்கா. வேலையெல்லாம் ஒழுங்காக பார்க்குறாளா? என்னத்தையோ பண்ணுறா. ஆமாம், எனக்கு எதுக்கு அசிஸ்டண்ட்டும் ஆட்டுக்குட்டியும்? அவங்கள பேசாமல் ஆயாவாக போட்டுடு வேண்டியது தானே. இப்போ இருக்கிற வையாபுரியை என்ன பண்ணுறதாம்? ஓ, அப்படி ஒரு சிக்கல் இருக்கோ? இருக்கட்டுமே, ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இருந்தால் தப்பு என்ன? தப்பு தான். அனாதையாக ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் அன்அஃபிஷியலாக அளவாக தான் இருக்கணும். மாதம் மாதம் சம்பளம்னு ஒன்று தரணும் இல்லை? இவனுக்கெல்லாம் தரலைன்னா யார் அழுதா? அதான் சோறு போட்டு படுக்க இடம் கொடுத்துருக்கோமே. இது அப்பா கிட்ட அப்படியே சொல்கிற தைரியம் இருக்கா உமக்கு? என்னன் என்னன்னா வம்பள மாட்டி விடுறேல்? ஆமாம், உன்னை அந்த மீனாட்சி அம்மா ஏதாவது படுத்துறாளா? எதுக்கு வெட் வெட்டி விடுறதுலேயே குறியா இருக்கே? ஸ்ரீனிவாசன் கேட்கும்போதே மீனாட்சி இடுப்பில் குடத்துடன் நுழைந்தாள். ஸ்ரீனிவாசனை பார்க்கவும் சிரித்தாள். குடம் பொன் போல மின்னியது. மீனாட்சி முகத்திலும் குங்குமமும் மங்கள மின்னல். நில்லுங்கோமா, எப்படி இருக்கு இந்த சூழ்நிலை? ஸ்ரீனிவாசன் விசாரித்தார். ரொம்ப பிரமாதம், ஒரு குறியம் குறையும் இல்லை. பக்தவச்சலம் எப்படி பழகிறார்? அவருக்கு என்ன, எனக்கு அண்ணா கிடையாது. அந்த குறையை அவர் போக்கிட்டார். ஷபாஷ், இப்பெல்லாம் சமையல் ரொம்ப நல்லா இருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. நானும் சாப்பிட்டேன், ரொம்ப பிரமாதம். நீங்கள் வரவும் பக்தாவுக்கு தனியே தெம்பு வந்துடுச்சு. இவ்வளவு நாளாக அவருக்குள்ளே ஒளிஞ்சிருந்த நலன் இப்பத்தான் வெளியே வந்திருக்கான் என்றார் ஸ்ரீனிவாசன். உண்மைதான், எனக்கும் கொஞ்சம் உங்கள் வித்தையை கற்றுக் கொடுங்கோன்னு கேட்கிறேன். அண்ணா மனசு இறங்க மாட்டேங்கிறார். ஏ பக்தா, பார்த்தீரா மீனாட்சி அம்மா பேசினதை? இவாளை போய் ஆயாவை போட சொல்றீரே, கிறுக்கு பிடிச்ச மனுஷன் யானீர். ஒன்றா இருந்து உங்கள் டிபார்ட்மெண்ட்டை நன்னா வச்சுங்கோங்க. பெரியவாளுக்கு சோறு போடுறது அன்னபூரணிக்கே போடுற மாதிரி ஞாபகம் இருக்கட்டும். ஸ்ரீனிவாசன் விலகினார். பக்தவச்சலத்துக்கு தர்ம சங்கடமாகி விட்டது. மீனாட்சியை பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது. எவ்வளவு எதிர்ப்பு காட்டினாலும் இப்படித்தான் பூமாரங் போல திரும்பி வந்து தாங்கி விடி தாக்கி விடுகிறது. அண்ணா, சங்கடப்படாதேல். நான் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பாரமாக இருக்கேன்னு தெரியுது. கூடிய சீக்கிரம் வேற ஜாகை பார்த்துண்டு உங்கள் பாரத்தை எடுத்து விட்டுடுறேன். எனக்கு இப்போ இங்கே சமைக்கத்தான் தெரியும், வேற வழி இல்லை. மீனாட்சி உணர்ச்சி வசப்பட்டு பேசியது அவரை நெகிழ்த்தி விட்டது. சில வினாடி வெறித்தவர் பின் வாயை திறந்தார். அதெல்லாம் ஒன்றுமில்லம்மா, எனக்கு போட்டியாக நீங்கள் வந்துடேங்கிற பயத்தில் பேசிட்டேன்.
அப்படி இல்லைன்னு நீங்கள் சொல்லாமல் சொல்லிட்டே. உங்கள் கை ராஜகை. இருபது வருஷமாக சமைக்கிறேன், உன் ருசி வரலே. என் குருநாதர் அடிக்கடி சொல்வார், மனசு யாருக்கு மல்லிகை பூவா இருக்கோ அவங்களுக்கு கை மணக்கும்பார். அது உப்பு புளியிலையும் கலந்து பெரிய ரசவாதமே பண்ணிடும்பார். அப்போ புரியல, இப்போ புரியுது. நீ போய் வேலையை பார். இனி உன் பெருமையிலே நானும் பங்குக்கு வரமாட்டேன். முடிக்கும்போது அவர் கண்களில் நீர் துளிர்த்து விட்டது. அதே சமயம் ஆசிர வாசலில் ஒரு ஜீப் வந்து நின்றது. இரண்டு சஃபாரி சூட் மனிதர்கள் இறங்கினார். ஸ்ரீனிவாசன் வரவேற்றார். Welcome. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸ்ரீனிவாசன் கேள்விக்கு ஒரு அந்த சஃபாரி பதிலளித்தார். உங்கள் ஆசிரமத்தில் அநாதன் சொல்லிக்கிட்டு ஒரு கோடீஸ்வரர் வந்து சேர்ந்திருக்கிறாராம். அவரை தேடி வந்திருக்கோம். ஸ்ரீனிவாசன் முகத்தில் அதிர்ச்சி. ஸ்ரீசூரணம் பரவிய நெற்றியில் ஆச்சரிய மடிப்புகள். இங்கே எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் இருக்கிறதா தெரியல என்றார் ஆச்சரியம் விலகாமல். அவர்களிடம் அதை கேட்டு மெலிதாக ஒரு அதிர்ச்சி. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒருவர், மன்னிக்கணும், உங்கள் ஆசிரமத்தில் இருக்கிறவங்கள ஒரு பார்வை பார்க்கலாமா என்றார் ஸ்ரீனிவாசனை. அவர்களின் கேள்வி சற்று நெருடியது. முதல்ல நீங்கள் யார், அதை சொல்லலையே. என் பேர் பாண்டுரங்கன். நான் ஒரு ரிட்டையர்ட் கவர்மெண்ட் சர்வன்ட். இவர் பெயர் ராஜ்மோகன். இவர் அந்த கோடீஸ்வரருக்கு உறவு. கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கோ. நிர்மலான்னு ஒரு முப்பது வயசு பொண்ணு, பெரிய ஜமீன் குடும்பம், கொடைக்கானலில் எஸ்டேட் இருக்காம். அவங்களை இந்த சென்னையிலே டாக்டர் நந்தகோபாலுங்கிறவர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நந்தகோபாலோட மதர் அவங்களை பாடாய் படுத்திட்டாங்க. நந்தகோபாலும் அம்மா பிள்ளையா இருந்து அதை கண்டுக்கல. அதோட எதிரொலி மிஸ்ஸஸ் மல்லிகா நந்தகோபால் வீட்டை விட்டே வெளியேறிட்டாங்க. அது நிர்மலாவோட ஃபாதர் தர்மராஜுக்கு கூட தெரியாது. நந்தகோபால் நிர்மலா அப்பா வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நினச்சிட்டு ஒரு வாரம் கண்டுக்காமலே இருந்துட்டாங்க. தற்செயலாக தர்மராஜ் ஃபோன் பண்ணி மகளோட பேசணும்னு சொன்னப்போ தான் நந்தகோபாலுக்கே தெரிய வந்திருக்கு. அவர் ஒரு பக்கம் தேட, தர்மராஜ் நண்பர்களான நாங்கள் இன்னொரு பக்கம் தேட, அப்போத்தான் நிர்மலா நவஜீவன் ஆசிரமத்தில் இருக்காங்கன்னு தகவல் கிடைச்சிது. அதான் வந்திருக்கோம். பாண்டுரங்கன் என்னும் அந்த மனிதர் இந்திய தேசத்தில் இன்னமும் வீட்டுக்கு வீடு அலையடித்தபடி இருக்கும் ஒரு சிக்கலின் துன்பப் பகுதியை மட்டும் சொல்லி ஸ்ரீனிவாசனை அதிகமாகவே சிந்திக்க வைத்தார். என்ன சார் சிந்தனை? நாங்கள் சொன்னதில் உங்களுக்கு நம்பிக்கை வரலையா? விசாரித்து உண்மைன்னு தெரிஞ்சால் உதவுங்க. அதுக்கில்லை பாண்டுரங்கன், இங்கே முப்பது வயசில் ஒரு பொண்ணு இல்லவே இல்லை. இன்னொரு விஷயம், இங்கே அனாதைன்னு பொய் சொல்லி யாரும் சேர முடியாது. அப்போ எங்களுக்கு வந்த தகவல் யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க. எதுக்கும் ஒரு பார்வை பார்த்துடுறாமா? அவங்களுக்கு உதவுற நோக்கத்தில் யார் வேணுமுன்னா பார்க்கலாம். ஆனால் ஒரு பரேட் மாதிரி நடத்தி வரிசைப்படுத்தி நாங்கள் படுத்த தயாரில்லை. அந்த மாதிரி கலாச்சாரத்துக்கு இங்கே இடமில்லை. புரியுது. நாங்கள் இவ்வளவு தீவிரமாக பேச காரணம் இருக்குது தர்மராஜ். மகளோட நிலையால் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கார். எந்த நேரமும் அவர் உயிர் பிரியலாம். நிர்மலா கிடைச்சிட்டா அவரை ஒருவேளை நாங்கள் காப்பாற்ற முடியும். அதனால தான். எல்லாம் சரி, ஆனால் முப்பது வயசில் ஒரு பொண்ணு இங்கே இல்லவே இல்லை.
நான் சொல்கிறதை நீங்கள் நம்பாமல் பேசுகிறது ஏன்னு எனக்கு புரியல. ஸ்ரீனிவாசன் இப்படி சொன்ன பிறகு அவர்கள் எதுவும் கேட்க விரும்பவில்லை. சாரி என்றபடியே கிளம்பி போனார்கள். ஆட்டோ நிற்கும் சத்தம் கேட்டு எட்டி பார்த்தான் அரவிந்தன். மாலதி இறங்கி கொண்டிருந்தாள். ஹேய் அத்தை! ராகவியிடம் உற்சாகம் குளித்து தலை துவட்டியபடி வந்த ரஞ்சனி பெரிதாக உணர்ச்சிகளை காட்டவில்லை. இருக்கிற இடைஞ்சல் போதாதுன்னு இவ வேற வந்துட்டாளாக்கும் என்கிற முணுமுணுப்போடு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு போய் அந்த ஃப்ரேமில் முந்தைய நாள் ஒட்டியிருந்த ஸ்டிக்கர் பொட்டை எடுத்து நெற்றியில் பதித்து கொண்டு, வா கா, மாப்பிள்ளை வரலையா? நீங்கள் மட்டும் வந்தியே வந்திருக்கியே என்று அரவிந்தன் வரவேற்பது காதில் விழுந்தது. அவருக்கு எங்கே லீவு இருக்கு? நான் தான் போட்டது போட்டபடி ஓடி வரேன். அம்மா எங்கடா, என்னாச்சு? வந்த உடனேயே மெயின் விஷயத்தில்தான் விழுந்தாள். சொல்கிறேன்க்கா, இப்போ தானே வந்திருக்க, உட்கார் முதல்ல. எதுக்கு வந்தே? சாரி, எதில் வந்தே? ராக்போர்ட்லையா? ராக்போர்ட்டாவது ஏர்போர்ட்டாவது, கிடைச்ச பஸ்ஸில் ஏறி வந்தேன். அவுரங்கசீப் காலத்து பஸ்ஸுடா, ஒரே முதுகு வலி. அத்தே, அவுரங்கசீப் காலத்தில் ஏதத்தே பஸ்ஸு? ராகவி அருகில் வந்து மடக்கிவிட்ட மாதிரி சிரித்தது. என் கண்ணு, சும்மா பேச்சுக்கு சொன்னேன்டா. நீ எப்படி இருக்கே? நல்லா இருக்கேன். கார்த்தி அக்கா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கா. இந்த காலத்து பசங்களே பயங்கர இன்டெலிஜென்ட்டாக இருக்கீங்க. என்னம்மா மடக்கிறா? இந்தாடா கண்ணு. ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து நீட்டினாள் மாலதி. பார்வை எங்கே ரஞ்சனியை தேடும்பொழுது அவளும் தலையில் ஒரு ஹேர்பின்னை செருகியபடி சற்றே கோணல் வாயோடு வாங்கக்கா என்று அறையிலிருந்து வெளியில் வந்தாள். எப்படி இருக்கே ரஞ்சனி? இருக்கேன்க்கா. அத்தான் கார்த்தி எல்லாம் சௌரியமா? ஆமாம், இங்கேத்தான் ஒரே கந்தர கோலம் போலிருக்கு. ஆமாக்கா, உங்கள் அம்மா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. சரி சரி ரஞ்சனி, அக்காவுக்கு முதல்ல காஃபி கொடு, அப்புறம் விலாவாரியாக பேசலாம். ஆமாம், முதல்ல காப்பி கொடு. நீ போ. நீ சொல்லுடா. அதான் சொல்கிறேன்ல, பல்லு விளக்கிட்டு முகம் கழுவிட்டு வா. அது எனக்கு தெரியாதாக்கும், விஷயத்தை சொல்லுடா. மாலதி அவனை இழுத்து கட்டினாள். அவனும் தொடங்கினான். அப்பா விஷயம் நீர் பூத்த நெருப்பாவே இருக்குக்கா, அதான் எல்லாத்துக்குமே காரணம். இப்படி மொட்டையாக சொன்னால் எப்படிடா? மொட்டையாவோ முடியோடையோ விஷயம் இதுதான், சும்மா நோண்டாதே. சேம் டைம் அம்மாவே வெளியே இருந்து பேசிட்டாங்க, நல்லா இருக்காங்களாம், என்னை தேட வேணான்னு சொல்லிட்டாங்க. எங்கே இருக்கா? தெரியலக்கா, இருக்கிற இடத்தெல்லாம் சொல்லாமல் பேசினாங்க. நீ கேட்குறதுக்கு என்ன? கேட்குறதா கத்தி குவிச்சிட்டேன். ஏம்மா இப்படி உசுரை வாங்குறன்னு கூட சத்தம் போட்டு பார்த்தேன். அப்படியும் சொல்லலையா? இல்லையே. ஆனால் எங்கேயோ நல்லா இருக்கா, அது மட்டும் தெரியுது.